ஒன்றும் எல்லாம் ஒன்று தாங்க. கேஷு அவங்க ஹலோ
சொல்லுங்கள் சார்.
சார், நான் கோவில்பட்டியிலேருந்து பேசுகிறேன். நமக்கு இ சேவை மையம் இருக்குது நம்ம பில்டிங்லேயே, அந்த படிக்கு கீழே. ப்ளஸ் அதுலேயே மினி ஏடிஎம் மாதிரி வைக்கலான்னு ஒரு பிளானு.
Mini என்ன மைக்ரோ ஏடிஎம் சொல்கிறீங்களா சார்?
hello. மைக்ரோ ஏடிஎம் தான், மைக்ரோ ஏடிஎம்.
வாங்கிக்கலாம் சார். மைக்ரோ ஏடிஎம் இருக்குது. ஆதாரில் பணம் எடுத்து கொடுக்குறீங்களா ஆல்ரெடி? இல்லை பண்ணுங்க.
இல்லை, Aadhaar plus ATM card QR scan பண்ணி கூட காசு கொடுக்கலாம் இல்லையா? பண்ண முடியாதா?
ஆ, பண்ணலாம் சார். மொத்தம் 26 சர்வீஸோடு வந்துடும் உங்களுக்கு.
Okay sir.
அது இப்போ ஆல்ரெடி பயோமெட்ரிக் இருக்கா? L1 device வச்சுருக்கீங்களா?
இல்லை, ஒரு டிவைஸ் ஒன்றும் இல்லை. நான் வேறு ப்ரைவேட் ஏடிஎம் பார்த்துட்டு இருந்தேன், அந்த ஹிட்டாச்சி இண்டி கேஷு இந்த மாதிரி GP.
ம். Okay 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 okay.
Hello.
இது வந்து செலவு இல்லை சார், செலவு இல்லாமல் பண்ணிக்கலாம்.
இது வந்து நீங்கள் பினோவா?
ஆ, ஃபினோ.
பினோ. நான் வந்து ஜிபின்னு ஒன்று போய் கோயம்புத்தூரில் போய் பார்த்துட்டு வந்தேன். பட் அது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது.
ம்
பட்டு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை எனக்கு. ஸோ அதனால் ஹோல்டில் வச்சுட்டேன்.
ம்.
இது வந்து எனக்கு ரீசனபிளாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன். இது நமக்கு என்ன மிஷின், என்ன ப்ரொசீஜர் சார்? என்ன உங்கள்?
ஓகே சார், இதுக்கு என்னன்னா இப்போ நீங்கள் அதில் என்ன பார்த்தீங்க, உங்களுக்கு அதில் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டை சொல்லிவிடுவேன். அப்போ தான் உங்களுக்கு இன்னும்.
இல்லை, அது வந்து டோட்டலாகவே எனக்கு அவங்க கொடுக்குற இது எனக்கு என்ன சிஎம்எஸ் இருக்குன்னாங்க. அப்புறம் சிஎம்எஸ்ஸுக்கான சர்வீஸு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்
இப்போ வேறு எந்த அவுட்லெட்டும் இல்லை, ஒரே ஒரு அவுட்லெட் மட்டும் இப்போ கோயம்புத்தூரில் மட்டும் 7-8 இருக்குன்னாங்க.
ம்
இண்டி கேஷில் வந்து கேஷ் வந்து நம்ம போய் எடுத்து வந்து நம்ம கேஷ் மிஷினில் ஃபில் பண்ணணும்.
ம்
ப்ளஸ் சர்வீஸு கிடையாது. மிஷின் எல்லாம் பழைய மிஷினு,
ம் ம் ம்
அடிக்கடி இதாகும். ப்ளஸ் நம்ம மிஷினை இங்கே வச்சுக்கிட்டு ஏடிஎம் மிஷினுன்னு வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு வாட்ச்மேனை போட்டு செஞ்சு இது பண்ணணும்.
ம் ம்
இப்போ இதுன்னா நம்ம அந்த ஜெராக்ஸு இ சேவை மையம் அந்த எடுத்து கொடுக்குற பொண்ணு எல்லாம் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம் ம்.
அந்த இதுக்காக.
Super super, good, அருமையான.
ப்ளஸ் அவங்க கமிஷனும் வந்து ரொம்ப கம்மி. அதாவது பர் டிரான்சாக்ஷன் 7 ரூபா 8 ரூபா அந்த மாதிரி. அது 100 ரூபா எடுத்தாலும் ஒன்று தான், 10,000 ரூபா எடுத்தாலும் ஒன்று தான். அந்த மாதிரி கமிஷன் பேஸ் அவங்க கொடுக்குறது.
ஓகே சார், நல்ல பாயிண்ட் சொல்கிறீங்க சார்.
ப்ளஸ் நமக்கு கரண்ட்டு கன்சியூம்ஷன் ஜாஸ்தியாகும், பவர் கன்சியூம்ஷன் ஜாஸ்தியாகும்.
ம் ம்
அவங்களோட ரெக்யர்மெண்ட்ஸு ஏசி இந்த கேஸுக்கு ஏசி தேவையில்லைன்னாங்க.
ம்
பட் ஈவன் ஏசி தேவையில்லைனாலும் யூபிஎஸ்ஸு அதுக்கான மினிமம் 2-3 கிலோவாட் போடணும்.
ம்
அதில் என்னோடய அமௌண்ட்டு போய் இதாகும், லாக் ஆகும்.
ம் ம்
இப்போ யூபிஎஸ்னால் சிம்பிளாக ஒரு 10-15 ரூபாய்க்கு போட்டால் போதும் இந்த மைக்ரோ ஏடிஎம்க்கெல்லாம் இல்லையா?
இல்லை, மைக்ரோ ஏடிஎம்முக்கு யூபிஎஸ் எல்லாம் தேவையில்ல சார்.
தேவையில்லை, நம்ம அந்த இது பேட்ரி பேக்கப்போடையே வந்துடும் இல்லையா?
எதுவுமே தேவையில்ல. உங்கள் மொபைலில் கனெக்ட் பண்ணி ஈஸியாக 2 செகண்டில் முடிகிற வேலை அதெல்லாம்.
முடியும். ஆ okay okay.
So அதனால் வந்துட்டு வேற என்ன சார்?
இப்போ இது வந்து நமக்கு வந்து அந்த ஜிஎஸ்டி ப்ராப்ளம் வராதுல்ல சார்? இப்போ நமக்கு ஒரு 10-20,000 ரூபா ஒரு நாளைக்கு ட்ரான்சாக்ஷன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, ஜிஎஸ்டி ப்ராப்ளம் எதுவும் வருமா?
ஜிஎஸ்டியும் தேவையில்லை, இதுவும் தேவையில்லை சார், டேக்ஸும் தேவையில்லை.
டேக்ஸும் தேவையில்லை. நம்ம பேங்க் வந்து அந்த இது கொடுத்துடலாம் இல்லையா? நம்ம எந்த பேங்க்கில் அக்கௌண்ட்டு வச்சுருக்கிறோமோ அந்த பேங்க் இது கொடுத்துருவாங்கல்ல?
ஆமாம், இல்லை நம்ம வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட் கொடுப்போம் ஃபினோலேருந்து.
ஆ yes. Ah okay okay.
அதை நீங்கள் கொண்டு போய் பேங்க்கில் காமிச்சிக்கலாம்.
Tax ஓகே சார்.
உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை வாங்கி கொடுத்துருவோம் நாங்கள்.
Workings sir, ஒரே 1 செகண்ட் சார். ஓகே, இது நமக்கு மிஷின் காஸ்ட் எவ்வளோ ஆகும்? நம்ம என்ன இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும்?
மொத்தமாக 7,500 ரூபா சார். ஒரு மந்த்ரா பயோமெட்ரிக் L1, ஒரு மைக்ரோ ஏடிஎம் சிஸ்டம் அண்ட் மொபைலில் யூஸ் பண்ணுற மைக்ரோ ஏடிஎம், நல்லா குவாலிட்டியானது, And licence package,
Okay okay sir. Okay
banner ஒன்று, இதெல்லாம் சேர்த்து 7,500 ரூபா வருங்க.
ஓகே சார்.
இதுலேயே உங்களுக்கு மைக்ரோ ஏடிஎம் வெறும் மொபைல் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி வேணும்னா ஒரு 200-300 குறையும்.
Okay sir.
அதுலேயுமே வந்து இந்த இப்போ மந்த்ரா வந்து வாரண்டி கம்மியாக வருது.
ஓகே
ரொம்ப வந்து ஓல்டஸ்ட் மிஷின். அதாவது என்னென்னா இப்போ மேனுஃபேக்சரிங் வந்து ஒரு கம்பெனியில் இப்போ மந்த்ரா கம்பெனியில் போன நீங்கள் மிஷின் பர்ச்சேஸ் தான் பண்ணணும்.
okay okay fine. ஆ சொல்லுங்கள்.
நீங்களே உங்களுக்கான மிஷின்ஸ் வந்து அடுத்த நாள் கொரியரில் அனுப்பி வச்சிருவாங்க ஆஃபீஸ்லேருந்து.
Okay okay sir.
அதுக்கு அடுத்த நாள் தான் உங்களுக்கு அங்கே சேல்ஸ் வருவாங்க. அப்போ தான் வந்து பணம்
சரி சார், எல்லாமே இது பண்ணுவாங்க இல்லையா?
ஆர்டர் பண்ணி உங்களுக்கு ஆர்பிஐ மூலமாக அப்ரூவ்டு வாங்கி அது எல்லாமே உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எல்லாமே ப்ராக்டிஸ் கொடுப்பேன்ல, எப்படி அதை மிஷின் ஆப்ரேட்
ஓகே. எப்படி இது பண்ணுறது? Okay okay okay
ரேகை வச்சு எப்படி பணம் எடுக்கணும், சிஎம்எஸ் எப்படி பணம் கட்டணும், சிஎம்எஸ்க்கு எப்படி லோடு பண்ணணும், இது எல்லாமே உங்களுக்கு அப்புறமா பயிற்சி இருக்குது சார், பயிற்சி கொடுப்போம்.
ஓகே ஓகே. சிஎம்எஸ் நம்ம தனியாக நம்ம வித்ட்ரா பண்ணி வந்து வச்சு பண்ண முடியாது இல்லையா?
எப்படி புரியல, எப்படி விட்டுறாங்கன்னா?
இப்போ இண்டிகேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம ஒரு 2 லட்ச ரூபா நம்ம இது பண்ணோம்னா அந்த 2 லட்ச ரூபா ஒவ்வொரு நாளும் வந்து டெபாசிட் ஆயிரும் எங்கே நம்ம அக்கௌண்ட்டில். நம்ம தான் போய் கேஷ் வித்ட்ராவல் பண்ணிட்டு வந்து நம்ம அந்த ஏடிஎம் மிஷினில் ஃபில்லப் பண்ணணும். இது வந்து நம்ம கேஷாக தானே வச்சுக்கிடணும் இல்லையா?
இல்லை, இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாரு. இதில் நீங்கள் சிஎம்எஸ்ங்கிறது வந்து கேஷ் கலெக்ஷன் பாயிண்ட், ஓகேங்களா? நீங்கள் வேறு இது வேறன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
அது நான் சொல்கிற சிஎம்எஸ் என்ன அப்படின்னா, இப்போ எல்என்டி பஜாஜ்லாம் லோன் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து கலெக்ஷன் பாய் ஆல்ரெடி இருப்பாங்க.
ஆமாம். ஓகே.
அவங்க வந்து கேஷ் வந்து கலெக்ஷன் பண்ணுவாங்க மக்கள்கிட்ட. இந்த குழுவில் லோன் தரவங்க,
ஆ ஓகே ஓகே.
ஹவுசிங் லோன் எடுத்தவங்க, இவங்ககிட்ட எல்லாம் கலெக்ஷன் பண்ணி ஒரு 4 லட்சம் 5 லட்சம் கலெக்ஷன் முடியும்.
ஆமாம், collect. ஓகே
அதை எடுத்துட்டு 4 மணிக்கு 5 மணிக்குல இருந்து முடிச்சு ஒரு 7 மணிக்கு தான் உங்ககிட்ட வருவாங்க.
ஓகே ஓகே
அதிகபட்சம் 5 மணில இருந்து வர ஆரம்பிப்பாங்க எல்லா ஏரியா கலெக்ஷன் பாயும்.
ஓகே ஓகே
வந்து சார் எனக்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா கேஷ் இருக்கு, என்னோட எம்ப்ளாயி கோடை போட்டு நீங்க பில்லு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஓகே ஓகே
இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஆல்ரெடி வந்து ஹேண்ட் கேஷ் இருக்கணும் முன்னாடியே.
ஓகே.
இப்போ 5 lakhs இன்னைக்கு பில் அடிக்க போறீங்கன்னா 5 lakhs கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஏடிஎம் டெபாசிட் மிஷினு அல்லது ஸ்டேட் பேங்கோ, இந்தியன் பேங்கோ, கரூர் வைசியா, இது மாதிரி ஏதாவது ஒரு பேங்க் டெபாசிட் மிஷினில் அமௌண்ட் போட்டீங்கன்னா உங்கள் ஃபினோ பேங்கோட வேலெட்டுக்கு வந்துடும்.
ஓகே. எதுலையும் ஓகே ஓகே
வேலெட்டில் வந்து நீங்கள் பேமெண்ட் சர்வீஸுங்கிற ஆப்ஷனுக்கு போய் அந்த எம்ப்ளாயியோட கோடு போட்டிங்கன்னா அவரோட பில்லிங் இன்னைக்கு 5 லட்ச ரூபான்னு காட்டும்.
ஓகே
ஓகே கொடுத்து அவர்கிட்ட ஓடிபி வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் வேலெட்டில் இருக்கிற 5 லட்சம் வெளியே போயிடும்.
ஓகே
அவர் வந்து உங்ககிட்ட லிக்விட் கேஷ் கொடுப்பாரு. இதுதான் அந்த சிஎம்எஸ் நம்ம இதில் பண்ணுறது.
ஓகே ஓகே okay.
இதுக்கு வந்து உங்களுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மினிமமாக ஒரு 120 ரூபாயில ஆரம்பிச்சு 350 ரூபா வரைக்கும் இருக்குது.
சார்ஜ் பண்ணுவாங்க அவங்க இல்லையா?
இல்லை, உங்களுக்கு வரும் கமிஷன் கொடுப்பாங்க.
கமிஷன் கொடுப்பாங்க. ஓகே
இப்போ ஒரு நாளைக்கு 2 கலெக்ஷன் பாய் வர்றாரு, ஒரு 10 லட்ச ரூபா ரொட்டேட் பண்றீங்க இன்னைக்கு சிஎம்எஸ்லன்னா தோராய கணக்கு ஒரு 1200 ரூபாயிலிருந்து 1500 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
ஓகே. கிடைக்குது. ஓகே. இப்போ நான் வந்து டு பி ஹானஸ்ட், நான் வந்து டீ கடையும் வச்சுருக்கிறேன் பக்கத்தில், நம்ம ஓன் பில்டிங்கு டீ கடையும் வச்சுருக்கிறேன்.
இது வந்து
பக்கத்தில் இ சேவை மையம் வேறு. நம்ம டீ ஷாப்லேயே அந்த மிஷின் வச்சுக்கலாம் இல்லையா?
தாராளமா வச்சுக்கலாமே. நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல நீங்க டீ ஷாப்ல வச்சு ரன் பண்ணுங்க.
ஓகே ஓகே, அதுதான். ஓகே ஓகே ஃபைன்.
நான் இப்ப இதுல நீங்க இப்ப இத்தனை நாங்க 2016-17 இருந்து இந்த ஃபீல்டுல இருக்கிறதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, 100% நஷ்டமே இதுல கிடையாது.
ம்.
100% 200% நஷ்டம் கிடையாது.
கிடையாது.
நான் உங்களுக்கு எழுதி தரேன், சரிங்களா?
ஓகே ஓகே.
ரெண்டாவது, எந்த விதமான டார்கெட்டும் கிடையாது.
கிடையாது. ஓகே ஓகே
மூணாவது, நீங்க டீ ஷாப் இருந்தாலும் நடத்தலாம், காய்கறி கடையில ஒருத்தர் நடத்துறாரு, சிக்கன் கடையில கொல்லிமலையில ஒருத்தர் நடத்துறாரு, சூப்பர் மார்க்கெட்ல நடத்துறாங்க, கள்ளக்குறிச்சியில பார்பர் ஷாப்ல ஒருத்தர் நடத்துறாரு.
ஓகே ஓகே ஓகே.
அதனால இதுக்கு வந்து நீங்க இதுல இங்க வச்சுதான் நடத்தணுங்கிற டார்கெட் எதுவும் இது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
கிடையாது. Okay okay.
அதே மாதிரி இதுல வந்து உங்களுக்கு லீகலானது, ஆர்பிஐக்கு கீழே வர்றதுனால லீகலா இருக்கிறதுனால நீங்க யாரை பார்த்தும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது. Okay okay okay
Indian பேங்க்ல இருந்தே வந்து யார் நீ பணம் எடுத்து தரேன்னு உங்களை கேட்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஐடி கார்டு இருக்கும், லைசன்ஸ் இருக்கும், ஒரு பேனர் வச்சிருப்பீங்க.
okay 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 fine.
லீகலா இருக்கிறதுனால இந்தியன் பேங்க் என்ன நாம்ஸ் ஆர்பிஐ சொல்லுதோ அதே தான் இதுக்கும் செல்லும்.
Okay sir, okay sir.
அதே மாதிரி வந்து இன்கம் டேக்ஸ் தேவையில்ல, ஜிஎஸ்டி தேவையில்ல, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் இருந்தால் நம்ம ஃபைல் பண்ணி வாங்கி கொடுத்துருவோம்.
Fine. Okay okay
நாங்களே உங்களுக்கு கைட் பண்ணிடுவோம்.
okay sir.
அதே மாதிரி நீங்கள் இதில் முதலீடுன்னு பார்த்தா அந்த மிஷின் வந்து ஒரு 7500 அந்த மிஷின், ரேகை வைக்கிற மிஷின் ஒன்று, ஏடிஎம் மிஷின் ஒன்று.
Okay okay.
இது எல்லாமே நீங்கள் வந்து இப்போ இன்னைக்கு லீவ் போட்டீங்க வரல அப்படின்னா அழகாக பாக்கெட்டில் போட்டு போய் வீட்டில் வச்சுட்டு போயிடலாம். அதுக்கு எந்த வாட்ச்மேனும் போட்டு பாதுகாக்க தேவையில்ல,
பார்த்து அதான் சொல்கிறேன். ஓகே ஓகே.
எந்த கரண்ட் பில்லும் ஓட தேவையில்ல, எந்த ஏசியும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கெல்லாம் ஓடுற மாதிரி ஏசியோ எதுவுமே ரன்னிங் எதுவுமே
எதுவுமே தேவையில்லை. ஆமாம்.
அதுக்குன்னு ஆள் போட வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு போய் கேஷ் எடுத்துட்டு வந்து தனியாக லோடு பண்ணுங்கிற அவசியம்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே. எதுவுமே கிடையாது. நம்ம இருக்கிறப்ப நம்ம பண்ணிட்டு, இல்லாதப்ப இருக்கட்டும்.
உங்க கை That's all, அவ்வளோதான், ஈஸி. நீங்க அது ஒன்று இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ நான் ஏற்கனவே ஒருத்தர் ஹிட்டாச்சி வச்சவர் பேசினாரு, இதுல இருந்து உங்க கோயம்புத்தூர்ல இருந்து தான் பேசினாரு.
சரிங்க சார்.
அந்த வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு பாருங்க, பாத்தீங்கன்னா சொல்லுங்க.
Okay okay
அவர் வந்து அப்படியே அழுவாத குறையா சொன்னார்.
okay okay.
Sir பணத்தை வாங்கிட்டேன் சார், நானும் ஆசை காட்டி மோசம் பண்ணி பணத்தை கட்டிட்டேன்.
கட்டிட்டேன்.
அதுக்கப்புறம்
இல்லை, நான் அதில் தெளிவாக இருந்தேன் சார். நான் வந்து விசிட் பண்ணணுன்ட்டு நான் அவங்க ஃபோனில் எல்லாம் பேசினாங்க.
ம்
நான் வந்து ஒரு 5 lakhs நான் அவங்க சொன்னது 5 lakhs ஒன்று, 1 lakh ஒன்று சொன்னாங்க.
ம்
நான் வந்து ஆஃபீஸை விசிட் பண்ணிக்கிறேன்னு ஆஃபீஸை விசிட் பண்ணி நான் வந்து not satisfied. நான் அவ்வளோ காசு போட்டு வந்து ரிட்டர்ன் வந்து எனக்கு கம்மியாக இருக்குன்னு நான் வட்டிக்கு 10 5 பைசா வட்டி கொடுத்துட்டு போயிடலாமே, அதாவது 0.5% வட்டிக்கு.
இல்ல நீங்க அதுக்கு வந்து அதுல ரிட்டர்ன்ஸே இல்லைங்கிறாரு. நம்ம இப்ப
அதான் இல்லை இல்லை கிடையாது, ரிட்டர்ன்ஸே கிடையாது, ஆல்மோஸ்ட் இல்லை.
அதோட ஃபீல்டு வந்து இருந்தது சார். எப்பன்னா 2000 அந்த புதுசா பேங்க் எல்லாம் ஏடிஎம் மிஷின் வச்சாங்க பாத்தீங்களா?
ஆமாம், அந்த அப்போ இருந்தது.
காலகட்டத்துல கிராமப்புறங்கள்லாம் ஏடிஎம் இல்லாதனால அப்ப வந்து அதோட ஃபேமஸ், அதோட வாண்டட் இருந்தது.
இப்போ யூபிஐ வந்ததுனால நிறைய அடிபட்டு போச்சு சார். ஏடிஎம் தான் எடுக்கிறாங்க.
இப்ப யூபிஐ இருக்கு, இப்போ நாங்க கொடுக்குற மாதிரி மைக்ரோ ஏடிஎம் வந்துருச்சு.
வந்துருச்சு. ஆமாம் ஆமாம்.
எக்ஸ்பென்சஸே இல்லாம மாசம் 1 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு போறது பெருசுங்களா? அவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு அதிகபட்சம் மாசம் 12,000 ரூபா அதுல வரும், அவ்வளவுதான்.
அதான்
அதுக்கு மேல ஒன்றும் இல்லைன்ட்டு.
அதான் அதான் அதான்.
அதிகபட்ச வருமானம் 12,000 ரூபா, அதுக்கு மேல ஒன்றும் இல்லை. இதுலயே வந்து நீங்க ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அந்த இடம் வந்து இவர் அதை தான் சொன்னாரு, கோயம்புத்தூர்காரரு.
ஆ ஆ
என்னப்பா நீங்க அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்க, ஓடலப்பா, நீங்க சொன்ன மாதிரி வருமானம் வரலன்னு அவங்கள வரவழைச்சு பார்த்ததுக்கு, சார் இந்த இடத்துல இது செட் ஆகல போல் இருக்கு, மக்கள் வரல, அதனால வேற லொகேஷன் மாத்துங்க, வேற லொகேஷன் மாத்துறதுக்கு 60,000 ரூபா பணம் கட்டுங்க,
ஆ ஆ ம் ஆ
அந்த இடத்துக்கு போய் புதுசா ரெண்ட் கொடுத்து ரூம் எடுத்து கொடுங்க, நாங்க வந்து 60,000 ரூபா கட்டினீங்கன்னா மிஷின் நாங்க மாத்தி வச்சு கொடுத்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்.
ம் ம்
அவர் அதுலயே அவர் சொன்னாரு, கூட வந்த ஒருத்தர் என்கிட்ட
ரெண்டு வடை ஒரு கடுந்தி 24. ஆ சொல்லுங்கள் சார்.
அதான் அதுலயே அப்புறம் கூட வந்தவர் கேட்டாராம் கடைசியா, சார் உங்களுக்கு அவர் கொஞ்சம் வயசானவர்னு வச்சுங்க, ரிட்டையர்டு, இது எதுக்கு சார் நஷ்டப்படுறதுக்குன்னே வாங்கி வச்சிருக்கீங்களா சார், ஏன் சார் இதுல போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாராம் கடைசியா அவரு.
ஆ ஆ சொல்லுங்கள். இல்லை, நான் அதில் சரி ஓகே சார், நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மண்டே வந்து நான் ப்ரொசீட் பண்ணுறேன். என்னோட சார் இப்போ நமக்கு இப்போ இதில் ஒரு 1000 எடுக்கிறாங்கன்னா நமக்கு என்ன சார் கமிஷன் கிடைக்கும்?
சார்
ஓகே, ஒரு நாளைக்கு வந்து 20,000 நம்ம இல்லை ஒரு 10,000 ரூபாய் ட்ரான்சாக்ஷன் பண்ணுறோம். ஈவன் டெபாசிட்டோ இல்லை இது வித்ட்ராவோ ஏதோ ஒன்று.
சார் மினிமம் ஒரு 1000 உங்களுக்கு இதுல டிரான்சாக்ஷன் ஆச்சுன்னா 2 ரூபாயில இருந்து 4 ரூபா வரைக்கும் கமிஷன் பேங்க் சைட்ல இருந்து கொடுத்துருவாங்க.
பேங்க் சைட்லேருந்து. ஓகே
இது வந்து பேங்க் சைட்ல இருந்து லீகலா உங்களுக்கு வந்து 2 ருபீஸ்ல இருந்து 4 ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும்.
okay sir.
இதுவே ஆஃபர்ல வந்து பாருங்க, இப்பெல்லாம் கூட இந்த மாசம் ஆஃபர் போட்டிருந்தாங்க.
ஓகே.
மினிமம் ஒரு ஏஇபிஎஸ் வந்து இன்னைக்கு ஈவினிங் 24 ஹவர்ஸ்ல ஒரு 10 ஏஇபிஎஸ் 10 பேருக்கு ஆதார் மூலமா பணம் எடுத்து கொடுத்தீங்கன்னா ஹையஸ்ட் 13 ரூபா ஏஇபிஎஸ் கொடுக்குறேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க ஒரு டிரான்சாக்ஷனுக்கு.
ஒரு டிரான்சாக்ஷனுக்கு. ஓகே.
ஆமா ஆமா ஆமா. இது ஏஇபிஎஸ் அதான் நீங்க இப்போ கவர்மெண்ட் வந்து டிஜிட்டலை ஊக்குவிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பிரைவேட் யூபிஐ எல்லாம் கொடுத்த மாதிரி இது எப்படியாவது மக்களுக்கு எளிமையான முறையில் வங்கி சர்வீஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக கவர்மெண்ட் இந்த ஆஃபர் எல்லாம் அறிவிச்சு ஆர்பிஐ அறிவிச்சு ஃபினோ மூலமா கொடுப்பாங்க.
ஆ okay okay okay.
உங்களுக்கு எப்படி கேட்டாலும் 2 ரூபாய்க்கு கீழே குறையாது கமிஷனு.
Per transaction அது எவ்வளோ இருந்தாலுமா?
இல்ல இல்ல 1000.
1000க்கு. ஓகே.
எப்படி நீங்க 10,000 ரூபாய் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு வெறும் 2 ரூபா வாங்குறதுக்கு என்ன பயன் ஆகும்?
ஆ அதானே, அது ரிஸ்க் இருக்குல்ல, நம்ம கேஷாக வந்து வச்சுருப்போம். ம்.
ஆமா ஆமா ஆமா. பர் 1000 உங்களுக்கு வந்து 2 ரூபாயில இருந்து 4 ரூபா கமிஷன் கிடைக்கும்.
Okay
இது காலப்போக்கில் ஆர்பிஐ நாம்ஸ் பிரகாரம் மாறும்.
okay okay
இதுல வந்து இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இன்ஸ்டன்டா 5 நிமிஷத்துல எல்லாருக்கும் ஏடிஎம் கார்டு கொடுக்கலாம்.
ஓகே
அக்கௌண்ட்ல அவங்க கஸ்டமர் பணம் போட்டாலும் எடுத்தாலும் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும்.
ஓகே ஓகே
அதே மாதிரி இது வரைக்கும் அவங்க வேற பேங்க்கு பணம் அந்த 100 நாள் சம்பளம் கேஷ் மணி எல்லாம் போய்கிட்டு இருக்குனாலும் 100 ரூபா அக்கௌண்ட் சாதாரண ஒரு அக்கௌண்ட்டுக்கு 100 நாள் வேலைக்கு போற பொண்ணமாவுக்கு ஓப்பன் பண்ணி ஆதார் சீடிங் கொடுத்தீங்கன்னா எல்லா பணமும் ஃபினோ பேங்க் வந்துடும்.
ஓகே ஓகே
நீங்க உரிமையோட எடுத்துக்கொள்ளலாம். யாரும் உங்களை கொஷினுங்கிறதே பண்ண முடியாது.
ஓகே
நீங்க தான் உரிமையாளர், கடைசி வரைக்கும் அந்த அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு கான்பிடென்ட்டான ஒரு 400 கஸ்டமர் இருந்தாங்கன்னா உங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, மாசம் ஒரு 20,000 ரூபாயில இருந்து 30,000 ரூபாய் இன்கம்.
okay okay okay.
இதுல முக்கியமானது என்னன்னா, நீங்க கடை வச்சிருக்கீங்க, ஆல்ரெடி டீ ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து மக்கள் வரும்போது அதை பணம் எடுத்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். மக்களை வந்து அங்க நிறுத்தக்கூடாது. ஏன்னா நீங்க எல்லாருமே ஒரு பிசினஸ் ஜாயிண்டா பண்றது பெருசு கிடையாது.
அது கூட
ஜாயிண்டா பண்ணும்போது நீங்க இந்த வேலையை பார்த்துட்டு அவங்கள நிறுத்துனீங்கன்னா அவங்க ஒரு முறை வராம அடுத்த முறை வேற பக்கம் என்னடா லேட் ஆகுதுன்னு வேற பக்கம் போயிட்டாங்கன்னா அடுத்த முறை
ஆமாம். இல்லை, இப்போ இது என்ன பிரச்சனை ஆகுதுன்னா சார், எனக்கு என்னென்னா இது இந்த இதுக்கு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நம்ம கஸ்டமரே டெய்லி ஒரு 5 பேர் 10 பேர் வந்து அவங்க காசு கேட்குறாங்க.
ம்
ஒன்று எனக்கு மாற்றி விடுங்கங்கிறாங்க, இன்னொன்று நான் என்ன இது கொடுக்குறேன் எனக்கு கேஷாக கொடுங்கங்கிறாங்க.
சரி, இந்த
ஒரு 200 300 தான் கேட்குறாங்க. ஆனால் நமக்கு அது நிறைய பேருக்கு பண்ண முடியாதுல்ல. நம்ம ஒரு ஒரு கர்டசிக்கு யாராவது 1 2 பேருக்கு கொடுக்கலாம்.
இல்ல அது நம்ம ஜிபே போன் பேங்கிறது நம்ம ஓன் யூஸ்க்கானது.
ஆமாம், இல்லை அவங்க கேட்குறாங்க ஒரு அவசரத்துக்கு வந்து நான் ஜிபேயில் மாற்றி விட்றேன், 300 ரூவா கொடுங்க, 100 ரூவா கொடுங்க, பஸ்ஸுக்கு இல்லை ஏதோ ஒன்று சொல்கிறாங்க.
புரியுது புரியுது.
டெய்லி ஒரு 5 to ஆமாம் ஜிபேயில்.
அவங்க கேட்கறது சரி. தெரியாத நபர்களுக்கு பண்ணும்போது நாளைக்கு அந்த நீங்க பணம் யாருக்காவது ஒருத்தருக்கு அனுப்பிச்சுடுறீங்கன்னா அனுப்பிச்சு வாங்க ஏதாவது இல்லீகல் யூஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்க மொபைல் நம்பர் தான் அங்கே ஷோ ஆகும். நீங்க தான் அனுப்புனதா அர்த்தம் அந்த பணம்.
அதுதான் அதுதான் அதான் அதான் அதனால தான் நான் அதை. இன்னொன்று, சில நேரம் நம்மகிட்ட காசு இருக்குது இல்லை, அது வந்து இப்போ பர்சனலாக வந்து அவங்க வந்து ஒரு ஈகோ மாதிரி வந்துடுது. வச்சுக்கிட்டே இல்லைங்க அவன்கிட்ட கடையில் இல்லாமையா இருக்கும், 100 ரூவா இல்லாமையா இருக்கும், நான் என்ன இதை கடனாக கேட்குறேன், மாற்றி தானே விட சொல்கிறேங்கிற மாதிரி வந்துடுது. ஸோ இதை வந்து ஈஸியாக அவாய்ட் பண்ணிடலாம் நான் ஒன்று.
ஓகே. ம்.
ஒன்று ப்ளஸ் ஏதாவது அடிஷ்னல் இன்கம்.
இல்லை சார், உங்களுக்கு வந்து உங்களுக்கு பக்கத்தில் சிவகாசியில தான் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஜிபே மூலமாக நார்த் இந்தியன்ஸ் அங்கே நிறைய வேலை செய்வாங்களாட்டுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
50,000மோ 70,000மோ அவர் வாக்கில் பணத்தை கொடுத்தாருன்னு கமிஷனுக்காக ஆசைப்பட்டு இவர் போட்டுவிட்டார். இவர் ஜிபேல இருந்து
ஆ
6 மாசம் கழிச்சு இவர் போட்ட அக்கௌண்ட்ல நார்த் இந்தியாவில் ஏதோ அது இல்லீகலுக்கு பயன்படுத்துனதுனால தமிழ்நாடுல இருந்து வரல, நார்த் இந்தியாவில இருந்து அங்கிருந்து அவங்கள அந்த அந்த கமிஷன் சொல்லுவாங்களா, அவங்க வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க.
ஆ போட்டு ஆ ஆ
சார் யாரோ கொடுத்தாங்க, யாரோ கொடுத்த பணத்தை உன்னை யார் உன் அக்கௌண்ட்ல இருந்து போட சொன்னது, என்ன அவங்களோட டேட்டா எங்கயா அப்படின்னு கேக்குறாங்க.
போடுறது கண்டிப்பாக கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க.
உன் நம்பர் தான் காட்டுது, எதுக்கு இந்த பணம் போட்ட, யாருக்கு போட்ட, இல்லைன்னா யாரு போட்டா எனக்கு காட்டு.
ம்.
இல்ல சார் யாரோ வந்து போட சொன்னாங்க போட்டேன்.
ஆளை
அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு இருக்கிற டேட்டா நீ போட்டேன்னு தான் காட்டுது, நீ கிளம்பிட்டாங்க.
ம் காட்டுதான் அதான்.
அதனாலதான் இப்ப என்ன பண்ணிட்டாங்க, யாருக்காவது பணம் போடணும்னா லீகலா இந்த மாதிரி பேங்கிங் செக்டர்ல யாரு பணம் போட வராங்களோ அவங்களோட ஆதார் நம்பரை பதிய சொல்லிட்டாங்க.
ம் ஆ பதிவு தான்
ஆமா, ஏன்னா உங்களை வந்து நாளைக்கு கேட்கவே தேவையில்ல.
தேவையில்லை. ஆமாம் ஆமாம்.
இந்த பணத்தை ஆதார் நம்பரை போட்டால் ராமசாமியோ குப்புசாமியோ அங்கேயே காமிச்சிடும், அவங்கள போய் தூக்கிட்டு போயிடுவாங்க.
சரி, ஆமாம்.
இதுக்கு முன்னாடி இருந்த நடைமுறை அந்த மாதிரி கிடையாது. அதனாலதான் வந்து இப்போ அந்த மற்றபடிக்கு நீங்க ஓன் யூபிஐல போடும்போது உங்களோட நம்பர் தான் அங்கே டோட்டலாக டைரக்டா காட்டும்.
இதாகும். ஆமாம்.
அதனாலதான் மணி டிரான்ஸ்ஃபர் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது லீகலா எத்தனை கோடி
ஆ சார், 20 ரூபாய்க்கா டீ பார்சல்? Right, okay sir.
நீங்க sir Legal
இப்போ நமக்கு சிம்பிளாக நான் எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு கேட்குறேன். இப்போ நான் ஒரு 50 டிரான்சாக்ஷன் பண்ணுறேன்னா எனக்கு ஒரு 100 150 ரூபா கிடைக்கும், அவ்வளோதானே? அப்படி தானே?
50 டிரான்சாக்ஷன் இல்லை. ரைட் சார், அமௌண்ட் தான், அமௌண்ட் வைஸ் தான். இதில் டிரான்சாக்ஷன் இல்லை,
ஆ
டிரான்சாக்ஷனே இல்லை சார், அமௌண்ட் வைஸ்.
20 ரூபா தண்ணி கேன் ஒன்று, டீ ஒன்று, ஒரு வடை ஒன்று, 38. Okay okay. இப்போ நம்ம அமௌண்ட்டு கூட கூட அந்த இது இப்போ இந்த அமௌண்ட்டு கூடும் இல்லையா?
இல்லை, அது அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேரியன்ட் ஆகும் சார். மணி டிரான்ஸ்ஃபருக்கு ஆகட்டும், வித்ட்ராவலுக்கு ஆகட்டும்
ஓகே ஓகே
வேரியன்ட் ஆகும். நீங்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுவே போதும் சார். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து கஸ்டமர் பாயிண்ட்ல தான் இருக்கீங்க.
ஓகே.
உங்களுக்கு வர கஸ்டமர் அப்படியே மல்டியாக யூஸ் பண்ணிக்க போறீங்க. வருமானம் டபுள், வேலை ஒன்று, அவ்வளோதான்.
Welcome. Okay sir, நம்ம ப்ரொசீட் பண்ணலாம் திங்கக்கிழமை. நீங்கள் என் சைடில் இருந்து என்ன டாக்குமெண்ட் வேணும்? அதாவது எனக்கு வந்து அக்கௌண்ட் வந்து தூத்துக்குடி கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் தான் அக்கௌண்ட் இருக்குது.
நோ ப்ராப்ளம். எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க, நான் டீட்டெயிலாக அனுப்பிச்சுட்றேன்.
ஓகே, வாட்ஸ்அப்பில் வந்து வேறு நம்பரில் இருந்து வரும், அதுதான் எல்லா நேரமும் இருக்கும். ஓகே,
ஒரு ஹாய் மட்டும் போடுங்க.
நான் பேர் போட்டு I'm from கோவில்பட்டின்னு போடுறேன். Okay.
Okay okay okay.